ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கிடைக்காது.
சிங்கிள் not அப்படியே இருக்கும்.
அப்படியே லாட். இங்க பாருங்க, இதுல எல்லா கலருமே இருக்கு.
சிங்கிள் not அப்படியே இருக்கும்.
இது எல்லாமே லாட் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே ஐம்பது ரூபா தான்.
இதில் இரநூறுவா ஹோல்சேல் ரேட்டே இருக்கு.
ம் இரநூறுவா ஹோல்சேல் ரேட்டே இருக்கு. எல்லாமே ஐம்பது ரூபா தான். இதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கவே செய்யாது. நல்ல ப்ராஃபிட் வச்சு நீங்க சேல் பண்ணலாம். எல்லாமே ஐம்பது ரூபா தான். இதுலயும் நிறைய மாடல்ஸ் இருக்கு.
வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பது ரூபா அவ்வளோதான்.
அண்ணா முப்பது ரூபா. இங்க பாருங்க, இது எல்லாமே முப்பது ரூபா.
முப்பது ரூபா, முப்பது ரூபா, இது இரநூறுவாய்க்கு விற்கலாங்க.
இரநூறுவாய்க்கு நீங்க விற்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா.
அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபா, வெறும் அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா,
அண்ணா அஞ்சு ரூபாயா? அஞ்சு ரூபா. இது வெறும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபா மட்டும்.
அஞ்சு முப்பது ரூபா, நாற்பது ரூபா பேங்கு, முப்பது ரூபா, நாற்பது ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் இது எல்லாமே. ஏன்னா இவங்க ஐம்பது ரூபாய். இங்க பாருங்க, ஐயோ செம்மையா இருக்குங்க.
ஐம்பது ரூபா அது வந்து முப்பது ரூபாய்க்கு ஸ்டோன் இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, பத்து ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா பத்து ரூபா. இதெல்லாம் எது எடுத்தாலும் பத்து ரூபா.
எட்டு ரூபா, பத்து ரூபா, அவ்வளோதான்.
எட்டு ரூபா பத்து ரூபா. ஷோ இந்த ஜிம்காலன்னா ஐம்பது ரூபா.
அப்படியே காலி. அதெல்லாம் ஜிம்கல் ஐம்பது ரூபாம்மா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா.
எல்லாமே ஐம்பது ரூபா தான்.
சூப்பர் சூப்பர் எடுத்துக்கலாம்.
ஐம்பது ரூபா. இங்க பாருங்க, உங்களுக்கு நெக்லஸ், கம்மல், சோ பத்து ரூபா.
பத்து ரூபாம்மா, பத்து ரூபா.
இது எல்லாமே பத்து ரூபா.
ஆமாம், அதெல்லாம் அறுபது ரூபா, எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். அறுபது ரூபாய், முப்பது ரூபா.
ஐயா சூப்பர்.
பேங்கெல்லாம் எடுத்தால் முப்பது ரூபா போட்டு கொடுத்துட்றோம். அப்படியே எடுத்துக்கலாம்.
இதெல்லாமே முப்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
முப்பது ரூபா போட்டு கொடுத்துடலாம். நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம் அவங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்.
அடுத்ததுமா நாற்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கு தரோம்.
நாற்பது ரூபா.
அப்படியே பல்க் எடுத்தவங்களுக்கு நாற்பது ரூபா,
Hi friends, welcome to My Innovation. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா எஃபில தாங்க இருக்கோம். எஃபில அப்படியே லாட் சேல் தாங்க. ஃபுல்லாமே அழகழகான கம்மல் கலெக்ஷன்ஸ், பேங்கிள்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. கிட்டத்தட்ட இதுல மூணுல இருந்து நாலு லட்சம் ரூபாய்க்கு உண்டான சரக்கு அப்படியே இருக்கு. இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா லாட்டா கொடுக்குறாங்க. கடைக்காரங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் தாங்க. நீங்க சொன்ன ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். சொன்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்பலாம் கேட்க கூடாது. இதுல இருக்கக்கூடிய சரக்கு நாலு லட்சம். நீங்க அது எவ்வளவுக்கு வேணும், எப்படி வேணும்னு சொல்லிட்டு நீங்க டைரக்டா கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இப்ப நிறைய பேர் நினைப்பாங்க பாம்பேக்கு போனா கம்மியா கிடைக்கும்னு நினைப்பாங்க. பாம்பேல ஐம்பது ரூபாயா, இங்க இருபத்தஞ்சு ரூபா. அந்த மாதிரி தான் உங்களுக்கு பாம்பே விடவே ஆஃபர் கம்மி. வீட்டுல வச்சு சேல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே ஆஃபர் தான். இப்ப இதெல்லாம் ரேட்டு வந்து நீங்க வெளியே வாங்குறதா இருந்தா இருநூறு ரூபா அந்த மாதிரி வரும். இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபாய்க்கு தரோம். ஐம்பது ரூபா.
வெறும் ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கிடைக்காது.
சிங்கிள் not அப்படியே இருக்கும்.
அப்படியே லாட். இங்க பாருங்க, இதுல எல்லா கலருமே இருக்கு.
சிங்கிள் not அப்படியே இருக்கும்.
இது எல்லாமே லாட் கலெக்ஷன்ஸ் தான். மீனாகரி கம்மல் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது எவ்வளோன்னா எல்லாமே ஐம்பது ரூபா.
அதெல்லாமே ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எல்லாமே ஐம்பது ரூபா தான்.
இதில் இரநூறுவா ஹோல்சேல் ரேட்டே இருக்கு.
ம் இரநூறுவா ஹோல்சேல் ரேட்டே இருக்கு. எல்லாமே ஐம்பது ரூபா தான். எதனால இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா கடை அப்படியே அவங்க சேல் பண்ணிட்டாங்க, அதனாலதான் இந்த ரேட்டு கொடுக்குறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சேல்
இதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கவே செய்யாது. நல்ல ப்ராஃபிட் வச்சு நீங்க சேல் பண்ணலாம். எல்லாமே ஐம்பது ரூபா தான். இதுல எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, பேங்கிள்ஸ் இருக்கு உங்களுக்கு. பேங்கிள்ஸ்லயும் நிறைய மாடல்ஸ் இருக்கு.
வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பது ரூபா அவ்வளோதான்.
அண்ணா முப்பது ரூபா. இங்க பாருங்க, இது எல்லாமே முப்பது ரூபா.
முப்பது ரூபா, முப்பது ரூபா, இரநூறுவாய்க்கு விற்கலாங்க.
இரநூறு ரூபாய்க்கு நீங்க விற்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. நான் அப்படியே சும்மா தான் காமிக்கிறேன். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபா, வெறும் அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா,
அண்ணா அஞ்சு ரூபாயா? அஞ்சு ரூபா. இது வெறும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபா மட்டும்தான்.
அஞ்சு ரூபா. இந்த
ஆனா இது பல்கா எடுக்கிறவங்களுக்கு தான். நீங்க வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க.
பல்கா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா பல்கா வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எல்லாம் கிடைக்காது. இதெல்லாம்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் இதெல்லாமே.
பேங்க்ல முப்பது ரூபா நாற்பது ரூபா பேங்க் முப்பது ரூபா நாற்பது ரூபா ரெண்டு
ஏன்னா இவங்க வாங்கின காசு கூட இல்லைங்க. இவங்க வாங்கினதுலேருந்தே பாதி ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வாங்கின காசு கூட இல்லை.
வெல்வெட் பேங்கில் வெல்வெட் பேங்க்லாம் ஃபுல்லாக இருக்கு.
இதெல்லாம் பாருங்க, கம்மல் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. இது எல்லாமே ஐம்பது ரூபாய்.
இதெல்லாம் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
இங்க பாருங்க, ஐயோ செம்மையா இருக்குங்க.
ஐம்பது ரூபா தான் அது வந்து நாங்கள் வாங்க அசல் ரேட்டே உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா அசல் ரேட் இருக்கு.
ஆக்சிடைஸ்டு அசல் ரேட்டு, ஆனா ஐம்பது ரூபா.
ஆமாம் ஆமாம், ஐம்பது ரூபா கொடுக்கும்.
ஏன்னா நம்ம கடை அப்படியே கொடுக்குறவங்க போது பாதிக்கு பாதி தானே கொடுக்க முடியும்.
அப்படியே கொடுக்குறோம், அப்படியே கொடுக்குறோம். அப்படியே பாதி பாதி.
இதெல்லாம்னா இந்த கம்மலும் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா.
அதில் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு ஸ்டோனுங்களா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா அப்படி போட்டு கொடுத்துடலாம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா. கடைக்காரங்க அப்படியே வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா யூஸ் இருக்கு. இந்த ரிங்கெல்லாம்னா பத்து ரூபா.
அது ரிங்கெல்லாம் பத்து ரூபாம்மா.
இது எல்லாம் எது எடுத்தாலும் பத்து ரூபா.
பத்து ரூபா எட்டு ரூபா பத்து ரூபாய் கொடுத்துடலாம். எட்டு ரூபா பத்து ரூபா அவ்வளோதான்.
எட்டு ரூபா பத்து ரூபா. ஷோ
அப்படியே காலி. நாலு லட்ச ரூபா சரக்கு எவ்வளோ வேணுமோ அவங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம்.
அவங்க வந்துட்டாங்கன்னா ரொம்ப தர ரேட்டுக்கு எவ்வளோ அவங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி கொடுத்துடலாமா.
இதுல இது இந்த ஜிம்காலன்னா ஐம்பது ரூபா.
அதெல்லாம் ஜிம்கெல்லாம் ஐம்பது ரூபாம்மா. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
எல்லாமே ஐம்பது ரூபா தான்.
சூப்பர் சூப்பர் மாடல், நல்ல high high
super super model. இதை எது எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும் என்னடா இந்த ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா கடை அப்படியே சேல் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் மீனா பெயிண்டிங் பாருங்க.
பல்க் அப்படியே சிங்கிள் எடுத்துடணும்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டுங்க.
பல்க் அப்படியே சிங்கிள் எடுத்துடணும்.
சொல்கிறது உங்களுக்கு இந்த ரேட்டு ஃபுல்லாமே இருக்கு.
அப்படியே சிங்கிளா அப்படியே கீழே காட்டிக்கிங்கம்மா பாருங்க. ஃபுல்லாக பேங்கெல்லாம் செம்மையாக இருக்கும். பேங்கில் வந்து நேரில் பார்த்தாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சீப் ரேட்டு, ரொம்ப சீப் ரேட்டு கொடுத்துடலாம்.
இப்போ வந்து கடை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுனால மட்டும்தான் இந்த ரேட்டு. பாம்பேக்கு போனீங்கன்னா உங்களுக்கு டிராவல் சார்ஜ், டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜ் எவ்வளோலாம் இருக்கு. பட் நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கலாம். நம்ம எஃபி ஃபேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே லாட்டாக கொடுக்குறாங்க.
சரி,
எஃபி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஷாப்பு தான், நிறைய பேருக்கு தெரியும். அப்படிங்க பாருங்க, ஃபுல்லாமே கம்மலுன்னு எடுத்துட்டீங்கன்னா எது எடுத்தாலும் ஐம்பது ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு. பாக்ஸ், இந்த பாக்ஸோட அப்படி அப்படியே கொடுத்துருவீங்க. ஏன்னா அப்படியே கொடுத்துடலாம்.
அப்படியே கொடுத்துடலாம், அப்படியே கொடுத்துடலாம். ஆமாம், அஞ்சு ரூபாய்க்குமா அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் இருக்குமா, அதெல்லாம் அஞ்சு ரூபாமா.
என்னம்மா இருக்கு கம்மல் எல்லாம் சூப்பர் சூப்பர் கம்மல். இங்க பாருங்க, எல்லாமே கொடுத்துருவாங்க.
எல்லாம் அப்படியே கொடுத்துடலாம்.
எல்லாம் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே பேங்கிள் எல்லாமே பாக்ஸ் பாக்ஸா ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ் பீஸா இருக்கு. இதெல்லாம்னா இந்த மாதிரி பீஸ் எல்லாம் ஐம்பது ரூபாயா?
அதெல்லாம் ஐம்பது ரூபாம்மா. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எடுத்துக்கலாம்.
ஐம்பது ரூபா. இங்க பாருங்க, உங்களுக்கு நெக்லஸ், கம்மல், சோக்கரு எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கு. இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு. இது ரிங்காங்கண்ணா இயரிங்கு.
ஆமாம், இயரிங்கம்மா, இயரிங் பத்து ரூபாம்மா, பத்து ரூபா.
இதெல்லாம்னா பத்து ரூபா. இது எல்லாமே பத்து ரூபா,
ஆமாம், அதெல்லாம் அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கலாம். அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கலாம். பத்து ரூபா தான்.
பத்து ரூபா. இதெல்லாம் ஐம்பது ரூபா. இந்த கம்மல் எல்லாம் சார் இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு கிடைக்காதுங்க.
ஐம்பது ரூபா. ஆமாம், ஐம்பது ரூபா.
நீங்க புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நமக்கு பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, என்னடா பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா யோசிக்காதீங்க.
அதில் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அதில் அஞ்சு ரூபாய்க்கு தந்துடுறோம். அஞ்சு ரூபா ஃபைவ் ருபீஸ்.
ஆமா, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தா செமையா நீங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூப்பரான ரேட்டு. எல்லாமே ஆர்கனைஸ்டடா பிரிச்சே வச்சிருக்காங்க. உங்களுக்கு அந்த கவலை கூட இல்லை. எல்லாமே பாருங்க, தனித்தனியா உங்களுக்கு வந்து நெக்குக்கு போடுறது, அப்புறம் வளையல், பேங்கிள், ரிங்கு எல்லாமே பிரிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம்னா
அதெல்லாம் நாற்பது ரூபாம்மா.
இதெல்லாம் நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். இன்னும் வரட்டு கம்மி பண்ணி தந்துடலாம்.
இது எல்லாமே நாற்பது ரூபா.
இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
இனிமே கம்மி பண்ணி நேரில் வந்தால் பேசிக்கலாம், பேசி எடுத்துக்கலாம்.
இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்தால் பேசி எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துடலாம்.
நேரில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா பேசி எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே பேசி எடுத்துக்கலாம்.
இந்த ரிங்கெல்லாம் பாருங்க, டென் ருபீஸ் தான். கம்மல்ல எக்கச்சக்கமாக இருக்கும். ஒன்று ரெண்டு இருந்தால் நான் அப்படி அப்படியே காமிக்கலாம். எக்கச்சக்கமாக இருக்குது. இது ஒரு லாட் சேல் தாங்க. நீங்கள் அப்படியே வந்து லாட்டாக அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சூப்பரான ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கம்மல் ஆஃபர் இருக்கு.
அதெல்லாம் ஒரு ரூபா ஐம்பது பைசா அதெல்லாம் போட்டு கொடுத்துடலாமா? ட்ரெயினில் அவ்வளோதான் போட்டு கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி போட்டு கொடுத்துடலாம்.
அப்படியே கொடுத்துடலாம்.
ஓகே, இது வந்து நீங்கள் பல்காக ஒரு ஆள் எடுத்துட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆமாம், பல்க் பல்க் எடுக்கிறவங்களுக்கு அப்படியே
பல்காக ஒருத்தவங்க வந்து எடுத்துட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ப்ராஃபிட் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம்.
இந்த காட்டுக்கு
இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுக்கெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் ஐம்பது ரூபாயாண்ணா?
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அது விற்கலாம். வெறும் ஐம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபாய். நீங்களே அந்த ரேட்டுக்கு தானே விற்றுருந்தீங்க?
அந்த ரேட்டு தான் சேல் பண்ணோம். ஆமாம், அந்த ரேட்டு தான் சேல் பண்ணோம்.
ஓகே, அந்த ரேட்டுக்கு சேல் பண்ணுது.
வெறும் ஐம்பது ரூபா தான்.
மீனா பெயிண்டிங் இதெல்லாம் ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா.
இங்கே பாருங்கள், இதில் எது நீங்கள் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்.
ஆனால் சிங்கிள் லாட் அப்படியே கடைக்காரங்க வந்து எடுக்கணும். ரீட்டைல் கிடையாது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் பத்து பீஸ் எல்லாம் இல்லை.
ரீட்டெயில். ஆமாம், ஒரு பீஸ் எல்லாம் இல்லை.
அப்படியே
ஏன்னா இவங்க பயங்கரமான லாஸுக்கு தான் கொடுக்குறாங்க.
அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம்.
ஏன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எதை காட்டுறது எதை விடுறதுனே தெரியல. இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு பேங்கிள்ஸ் எல்லாம். இதெல்லாம்னா ரெட்டு பேங்கிளே முப்பது ரூபாயா?
அதெல்லாம் ஆமாம் முப்பது ரூபாம்மா. முப்பது ரூபா. அப்படியே முப்பது ரூபா. பேங்கெல்லாம் எடுத்தால் முப்பது ரூபா போட்டு கொடுத்துட்றோம்.
சூப்பர்.
அப்படியே எடுத்துக்கலாம்.
இதெல்லாமே முப்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
முப்பது ரூபா போட்டு கொடுத்துடலாம். நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம் அவங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இந்த மாதிரி
சிங்கிள் லாட் எடுத்துடணும். மறுபடியும் மறுபடியும் சொல்ல சிங்கிள் லாட் அப்படியே எடுத்துடணும். அப்படியே எடுக்கிறவங்க தான் கூப்பிடணும்.
எடுத்துறீங்க. நிறைய பேர் இந்த கிஃப்ட் காம்ப்ளிமெண்டா கொடுக்குற கூட நீங்க எடுக்கலாம்.
ரீட்டைல் இல்லை, ரீட்டைல் இல்லை.
இதெல்லாம். ஆமா,
வர்றவங்க அந்த அஞ்சு பீஸ் பத்து பீஸ் எல்லாம் இல்லை.
ஆஹ் அதான் ஃபுல்லா ஃபுல்லா வாங்கிக்கலாம்.
அப்படியே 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 எடுத்துக்க வேண்டியது. அப்படியே அந்த பேக்கிங் இருக்கிறது அப்படியே பாருங்க.
உங்களுக்கு அப்படியே நீங்க பேசி அப்படியே
பீஸ் அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த பெண்டல்ல இருக்கிறது பாருங்க. அது அது ஃபுல்லா அப்படியே இருக்குமா?
ஓ, இது ஃபுல்லாமா? ஓ, சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா. பேங்க்ல முப்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம். முப்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
பேங்கெல்லாம் முப்பது ரூபா.
அப்படியே
இது எல்லாமே முப்பது ரூபா. இந்த பேக்கிங்ல ஃபுல்லா தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஃபுல்லாமே.
அஞ்சு ரூபா பத்து ரூபா.
இப்போ வந்தாங்கன்னா நீங்க தனித்தனி ரேட் போட்டு கொடுப்பீங்களா, இல்ல லாட் இந்த ரேட்டுன்னு சொல்லிடுவீங்களாண்ணா?
அந்த லாட்டாங்க வேணாலும் அப்படியே எடுத்துக்கலாம். அவங்க எப்படி கேட்கறாலும் அந்த மாதிரி கொடுத்துடலாமா?
லாட் இந்த ரேட்டு இல்லைன்னா தனித்தனியா பிரிச்சு எடுத்துக்கலாம்.
எப்படி வேணாலும் பிரிச்சு எடுத்துக்கலாம். பிரிச்சு பிரிச்சு கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, அப்படியே நீங்க வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம். நிறைய இருக்குங்க.
பிரிச்சு ரேட்டை போட்டு எடுத்துக்கலாம். இல்லை அப்படி சிங்கிள் லாட் வேணும் சிங்கிள் லாட்டாகவும் எடுத்துக்கலாம்.
ஸ்டெட் எல்லாம் சூப்பரா இருக்கு, எடுத்துக்கலாம். ரிங் இருக்கு உங்களுக்கு, பேங்கிள்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஜிமிக்கில வந்து அழகழகான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சூப்பர் சூப்பரா இருக்கு. இது இந்த ரிங் எல்லாம்னா
பத்து ரூபாம்மா. பத்து ரூபாம்மா.
இதெல்லாம் பத்து ரூபாயா?
பத்து ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பத்து ரூபா பத்து ரூபா எட்டு ரூபா.
சூப்பர்ண்ணா,
இன்னும் நெகோசியபிள் வந்தாங்கன்னா நம்ம பேசி எவ்வளோன்னு பார்த்து கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
இதில் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கலாமா? பத்து ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாமா?
அவளை கொய்க்கலாம். செம்மையா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
பத்து ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். சூப்பரான மாதிரி இருக்குது.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெகா மெகா ஆஃபர் தான். கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட் தான். இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. நான் ஒன்று ரெண்டு தான் காமிச்சிருக்கேன். இங்கெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பர் சூப்பர் ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதெல்லாம் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு டேமேஜ் பீஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நெக்லஸ் செட்டு உங்களுக்கு இருக்கு. எல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சு தான். இது பாருங்க, சூப்பரா இருக்கு. இது என்னதுங்கண்ணா முத்து மாலை மாதிரி இருக்கு?
முத்துமா அருமையான குவாலிட்டி. அது நெக்கு அதுதான் நெக் செட். அது நெக் செட் அவ்வளோ. அது ஐம்பது ரூபா தான் மேம்.
இதுவும் ஐம்பது ரூபா தானா? அது ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம் நெக் செட்டு.
சூப்பரா இருக்குங்க. எல்லாமே மேக்சிமம் ஐம்பது பத்து அஞ்சு எட்டு அதுதான். ஏன்னா
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
அது அவங்களுக்கு பார்த்தவங்க இது வாங்கினவங்களுக்கு தெரியும்.
ஓ, இந்த செட்டோட அப்படியே.
ஆ, அது முத்து மாதிரி இருக்கு பாருங்க, அப்படியே முத்து. இது அசலே நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, நூற்றி நாற்பது ரூபா வரும்.
ஓ,
ஆ, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா அவங்களுக்கு அசலே நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா.
ஆனால் ஐம்பது ரூபா. சூப்பர் சூப்பர். எல்லாமே இதெல்லாம் பாருங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் செட்டு, கம்மல் செட்டு எக்கச்சக்கமா இருக்குங்க. ஒன்று ரெண்டுனா நம்ம ஃபுல்லா காமிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, அப்பா பெரிய பெரிய இது பேங்கிள்ஸு, பேங்கிள் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. இதெல்லாம்னா இந்த பேங்கிள்லாம்
எல்லாமே முப்பது ரூபா. அதெல்லாம் வெல்வெட் பேங்க், வெல்வெட் பேங்க்ல முப்பது ரூபா.
பேங்கிள்னு எடுத்தா முப்பது ரூபா.
அது பாருங்க,
ஓ, வெல்வெட் பேங்கிளே முப்பது ரூபா தான்.
எந்த பேங்க் எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். முப்பது ரூபாய்க்கு போட்டு கொடுத்துறோம். அப்படியே அப்படியே போட்டு கொடுத்துறோம் முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபாய்க்கு போட்டு கொடுத்துறீங்க. ஓகே, இது ஃபுல்லாக கம்மல். ஆக மொத்தம் இது ஒரு லாட் சேலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பீஸு ஒரு பத்து பீஸ் எடுக்கிறோம், இருபது பீஸ் எடுக்கிறோம்னாலாம் கண்டிப்பாக கிடைக்காது. அப்படியே நீங்கள் வந்து லாட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் கடை வைக்கிறீங்க, புதுசாக என்னடா பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல, பெரிய அளவில் எங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இல்லை, இப்போ நூற்றுக்கு இருபத்தஞ்சு நாற்பது ரூபா,
நீங்கள் கையில் வச்சிருக்க நாற்பது ரூபா, நீங்கள் கையில் வச்சிருக்க நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம். அது பாருங்க, நாற்பது ரூபா தான். அப்படியே திருப்பி பாருங்க, அப்படியே பாருங்க, ஜிகு ஜிகு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சிடேஷன் இதெல்லாம் இரநூறுவா விற்றுதுமா, நாற்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கு தரோம்.
நாற்பது ரூபா.
அப்படியே பல்க் எடுத்தவங்களுக்கு நாற்பது ரூபா.
சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். செம்மையான ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. கடை வைக்கணும்னு நினச்சிருக்காங்க, இல்லை ஆல்ரெடி ஏதாவது கடை வச்சிருக்கிறவங்க இது ஒன் ஆஃப் the பாட்டில் வைக்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் சதவீதம் நீங்கள் கொடுத்தா போதும். இப்போ வெளியே வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் அப்படின்னா இவங்க கிட்ட வாங்கினா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்தாலே போதும். அந்த அளவு தான் ரேட்டு, பயங்கரமான சீப் ரேட்டு. நான் அதுக்காக தான் ஒவ்வொரு பீஸும் எடுத்து நான் டக்கு டக்குன்னு ரேட்டு சொன்னேன். அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, எட்டு ரூபா. கண்டிப்பாக நம்ம எஃபி வீடியோ வந்து ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருந்ததுன்னு. அந்த அண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வாங்கினதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால நீங்கள் இது நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.